கடலூரைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் வடபாதி கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்ற விவசாயி தன்னுடைய வயலில் விளைந்த நெல்லை வலசக்காடு கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு போயிருக்கிறார். அங்கு என்னுடைய நெல்லை எடை போட்டு பணம் தாருங்கள் என்று வேண்டுகோள் விட்ட பொழுது ஒரு மூட்டைக்கு 55 ரூபாய் தரகு கமிஷனாக கொடுத்தால்தான் உன்னுடைய நெல்லை எடை போடுவோம் என்று அங்கிருந்த அதிகாரிகளும் ஊழியர்களும் வற்புறுத்த, இவர் நான் ஒரு சிறிய விவசாயி, என்னால் அவ்வளவு கமிஷன் கொடுக்க முடியாது என்று இவர் வாதாட, அதையே அவர்கள் வலியுறுத்தி இல்லை என்றால் உன்னுடைய நெல்லை எடை போட முடியாது என்று கூறிவிட்டார்கள். இதில் மனமுடைந்த அந்த சந்தோஷ்குமார் தன்னுடைய வயற்காட்டிற்கு சென்று அங்கிருந்து பூச்சி மருந்து எடுத்து மன உளைச்சலில் குடித்து விட்டார். இப்பொழுது சிதம்பரம் அரசு மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய நிலை எவ்வாறு இருப்பது என்பது தெரியவில்லை. எனவே அதிகாரிகள் கூட்டம் போட்டிருக்கிறார்கள். அதிகாரி தங்கப்பாண்டியன் என்பவர், தங்க பிரபாகரன் என்பவர், கடலூர் RM, அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு விட்டுத்தான் மருந்தை குடித்திருப்பார் என்று இவராக ஒரு அனுமானத்தை சொல்லுகிறார். அதை சொல்வதற்கு இவர் யார் சொல்லுவது? அது மருத்துவ நிபுணர்கள் மருத்துவ அறிக்கை மூலம் தெரிய வேண்டும். எனவே எல்லா வழக்குகளிலும் போட்டு மூடுவதைப் போல இந்த வழக்கையும் அந்த விவசாயிகள் மீதே திருப்பிவிட்டு மூடுவதற்கு பார்க்கிறார்கள். இது ஒரு பெரிய அநியாயம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சிகளும் அனைத்து விவசாய சங்கங்களும் தொடர்ந்து கூக்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கின்றன, கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன, போராடி கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் கூட மானம், வெட்கம், சூடு, சொரணை இல்லாமல் அந்த அதிகாரிகள் பிணந்தின்னிக் கழுகுகளாக விவசாயிகளிடம் அந்த கமிஷனை வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு அரசும் அமைச்சரும் உடனடியாக ஒரு முடிவு கட்டாவிட்டால் இந்த கொள்முதல் நிலையங்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து நேருமானால் அந்த குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதையும் இப்பொழுதே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நல்ல முறையிலே குணமாகி வர வேண்டும் என்றும் என்னுடைய வேண்டுதலை தெரிவிக்கிறேன்.